மகாவீர் மந்திர்லேருந்து அது ஒரு கோவில் வந்து பீகார்ல பண்றாங்க, விராட் ராமாயண் மந்திர். அந்த கோவிலில் தான் வந்து நம்ம உலகத்தில் எல்லாத்தோட பெரிய சஹஸ்ரலிங்கம் வந்து ஸ்தாபனை பண்ணுவாங்க. அதை முழுசாவே பண்ணது வந்து நம்ம ஸ்தபதியார் வந்து லோகநாதன் சார். லோகநாதன் சார் வந்து இந்த மகாவீர் பெல்ட்ல வந்து, மகாபலிபுரம் பெல்ட்ல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பேர். இது வந்து 210 டன், கிட்டத்தட்ட 210 டன் இதோட வெயிட். இப்போ 33 அடி சஹஸ்ரலிங்கம். உலகத்திலேயே எல்லாத்தோட பெரிய சிவலிங்கம் அண்ட் எல்லாத்தோட பெரிய சஹஸ்ரலிங்கம் இதுதான். இதை வந்து பண்ண வச்சது வந்து மகாவீர் மந்திர். மகாவீர் மந்திர் சார்பாக நம்ம கிட்ட சார் இருக்கார், சார் சுதாகர் சார் வந்திருக்கார். இந்த வேலையை ஆரம்பிச்சது வந்து மகாவீர் நாஸ் சன்ஸ்தா பீகார்ல இருந்தாலும் அதுல வந்து ஆச்சாரிய கிஷோர் குணால்ஜி வந்து அவர் தான் வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டி மார்கதர்ஷன் பண்ணவர். அன்பார்ச்சுனேட்லி 2024 அவர் இறந்துட்டார். ஆனால் அதுக்கப்புறமா கூட இந்த முழு டெம்பிள் கமிட்டி சேர்ந்து, நம்ம ஸ்தபதியார், நம்ம டீம், கிறிஸ்டன் டீம் எல்லாம் சேர்ந்து இது எப்படியாவது முடிக்கணும்னு முடிச்சுட்டு இன்னைக்கு நல்ல பணமாக முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து அநேகமாக சாயங்காலம் இது வந்து இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி பீகார் பக்கம் போகும். கிட்டத்தட்ட ஒரு 25 நாள்லேருந்து ஒரு மாசத்துக்குள்ள அது அங்கே போய் பீகாரில் போகும். பீகாரில் வந்து ஈஸ்ட் சம்பாரன்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே உலகத்தை எல்லாத்தோட பெரிய கோவில் கட்டுறோம். அங்கே தான் வந்து நம்ம சிவலிங்கத்தோட ஸ்தாபனை நடக்கும். ஒரு மாசத்துல போய் சேரும். அதுக்கப்புறமா அங்கே ஸ்தாபனை நடக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் பீகாருக்குள்ள வேற ஒரு புது கனெக்ஷன், ஒரு புது லிங்க். இது இன்னைக்குன்னு இல்லாம காலகாலமா ஆதிகாலமா அடுத்த 1000 வருஷத்துக்கு நம்ம வரப்போறதுக்கு பல தலைமுறை வந்து இதை பார்க்கலாம், இதை விசிட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு கௌரவம், இந்த கிராமம் பட்டிக்காடு கிராமத்துக்கே ஒரு கௌரவம், நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு கௌரவம்.
இந்த சிலைக்கான இது வந்து 2015இல் ஆர்டர் வாங்கினது. அது வந்து இங்கே வந்து சேர்றதுக்கு 2022இல் தான் வந்து சேர்ந்தது. அதுலேருந்து 3 வருஷமாக இது ஒர்க் ஆகின்னு இருக்குது. இந்த சகசரலிங்கம் இந்த உலகத்திலே இதுதான் சகசரலிங்கம் முதல் முதலாக அமைக்கப்படுகிறது. இந்த சைஸில் 33 அடி காலடி. நீ எந்த சைஸில் பார்த்தீங்கன்னாலும் 33 அடி வரும். இது வந்து புதுமையான வேலை. இந்த ஒர்க்கு வந்து இது வரைக்கும் யாரும் பண்ணது இல்லை. கவர்மெண்ட் பர்மிஷனோட நம்ம கல் கொண்டு வந்து இதை பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
இது பண்றதுக்கு எத்தனை நாள் ஆச்சுங்கய்யா?
இது செய்யறதுக்கு 3 வருஷம் ஆச்சுங்க.
எவ்வளோ டன் கல்ல?
இது வந்து 350 டன்னுங்க இந்த கல். இப்போ வந்து 210இல் நிற்கிது.
செதுக்கி முடிச்ச பிறகு.
முடித்த பிறகு.
எவ்வளோ சிற்பிகள்?
இதில் வந்து எல்லாம் கலப்படமாகவே வேலை செய்திருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 25 பேருக்கு மேலே இருப்பாங்க. வேலையை செய்யறதுக்கு வந்து பட்டிக்காட்டில் தான் நாங்கள் செய்தோம். இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.